இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆணுக்குரிய குணமும் உங்ககிட்ட இருக்கும், பெண்ணுக்குரிய குணமும் உங்ககிட்ட இருக்கும். அதனால ரெண்டு பேர் நிலையிலுமே இருந்து யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. துணிச்சலானவங்க, நளினமானவங்கன்னு சொல்லலாம். உடல் வலிமை, மன வலிமை ரெண்டுமே இவங்களுக்கு இருக்கும். பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாத்துலேயுமே ஒரு மாறுபட்ட கோணத்தில் யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. புத்தி சாதுரிய சிறப்பு. ஏன்னா புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. ஏராளமான அறிவு சார்ந்த விஷயங்கிறது உங்களுடைய மூளையில நிரம்பி தான் இருக்கும். விசுவாசமானவங்க, ஏமாத்துற குணம் எல்லாம் கிடையாது. சுதந்திரமா இருக்கணும்னு விரும்புவாங்க. பெரும்பாலுமே இவங்க பேச்சை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்குமே பிடிச்சிருன்னு சொல்லலாம். பேச்சில் இவங்க கெட்டிக்காரங்க தான். குடும்பத்திலையுமே நல்லது கெட்டது ரெண்டுலையுமே கலந்துக்கிட்டு தன்னோட பங்கை சிறப்பான முறையில எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க, பங்களிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையும் வெடுக்குன்னுலாம் பேச மாட்டாங்க. நல்ல முறையில எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு பேச்சுங்கிறது இவங்களுடைய வார்த்தையில அமைஞ்சிருக்கும். குடும்ப விஷயங்களா இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், ஒரு நொடியில பேசி தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு நல்ல முறையில புத்தி செயல் சொல்றதுல, ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறதுல இந்த ராசிக்காரங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் தாங்க. இவங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்குமே எதுலையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டாங்க. அதோட பின் விளைவுகளை பற்றி யோசிச்சு எல்லா வகையிலும் எல்லா கோணத்திலும் யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க முடிவெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமே ஒரு 100க்கு 90% அது சரியாதான் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய பலவீனம் என்னன்னா, ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா அந்த வேலையில முழுசா இருக்க மாட்டாங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலையை செய்ய தொடங்கிடுவாங்க. இதுதான் உங்களுக்கு பலவீனமா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பொதுவாக நீங்கள் எந்த காரியத்தை எடுத்துட்டாலும் முழு மூச்சோட கடைசி வரைக்குமே ஒரு விஷயத்துல முயற்சியோட செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கலா ரசிகர்கள் இவங்க தான். எல்லா கலைகளையுமே ஒரு ஆர்வங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். பல்வேறு வகையிலும் இவங்க சிறப்பானவங்களா விளங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். இவங்க பொறுத்த வரைக்குமே கண்களுக்கும் அப்படி ஒரு வசீகர சக்தி. பல துறைகளும் அறிவு பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமை அதிகம், எதுலையுமே அழட்டிக்க மாட்டாங்க. ஆனால் முகத்துல எப்போதும் புன்னகை தவளக்கூடியவங்களா இருப்பாங்க. பொறுப்புணர்ச்சி அதிகம்னு சொல்லலாம். குடும்பத்து மேலேயும் அதிகப்படியான பாசம், வாழ்க்கை துணை மேலேயும் அதிகப்படியான பாசம் இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையை விட்டுட்டு மட்டும் இவங்களால பிரிஞ்சிருக்கவே முடியாது. ஏன்னா வாழ்க்கை துணையை அதிகப்படியாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குழந்தைகளையுமே அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வருமானத்தை விட செலவு தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். குழந்தைகள் ரீதியாகவும் பல ஒரு சிரமங்கிறது, ஒரு விரை செலவுங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். உடல்நல பாதிப்பாலையும் உங்களுக்கு விரை செலவு ஏற்பட்டிருக்கலாம். இனி படிப்படியாக மாறும். வருமானம் தக்கபடி உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீண் செலவு எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். தொடர்ந்து கொஞ்சம் அலைச்சல் மட்டும் இல்லாமல் இருக்காது.
தொடர்ந்து இந்த நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை குறைச்சிக்க பாருங்க. திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். திருமண முயற்சி கைகூடி வரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தில் குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். மனைவியோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு சொல்லலாம். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எந்த வகையிலுமே பாதிப்பில்லை. ஊன் உறக்கம் இல்லாமல் உழைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உழைப்பு அதிகரிக்கணும்னு சொல்லலாம். இதனால லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு துணிஞ்சு பல முதலீடுகள் செய்ய போறீங்க. இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். லாபமும் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூரிய பகவானும் குரு பகவானும் ராசியில் இருக்கிறது யோக பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதம். தொடர்ந்து இந்த நேரத்தில் பதவி எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பேச்சில் மட்டும் நிதானமாக இருந்தீங்கன்னா நன்மைங்கிறது நிச்சயமே கிடைக்கும். மாணவர்களுக்குமே இந்த நேரம் சரியான நேரம். கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிக்க பாருங்க. எதிர்காலத்துக்கு சிறப்பான நேரம். தினமுமே சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யுங்க. முருக பெருமானை பூஜித்து வர பாருங்க. நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தீபமேற்றி வழிபாடு செய்யறது இந்த நேரத்துல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். புதன்கிழமை நாட்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோவில்னாலும் சரி தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. நல்ல குணங்களோட வளரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். விவசாயத்துறையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் ஏமாற்றம் தராது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தகுந்த மகசூல பயிற்சியை பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். எதிர்கால நன்மைக்கு ஏற்ற ஒரு மாதமா அமைஞ்சிருக்குது. கடன் வாங்குறதை மட்டும் குறைச்சிக்க பாருங்க. இது குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சிடலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே கடன் பெறதை தவிர்க்க பாருங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்கும். பண நெருக்கடி அப்பப்போ வந்து போகலாம். அத்தியாவசியமான செலவு செய்ய பாருங்க. ஆடம்பர செலவை தவிர்க்கிறது நல்லது. அதே சமயத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வீண் அலைச்சல் அப்பப்போ வந்து போகலாம். இந்த காலகட்டத்துல எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்குறது வேண்டாம். கடன்கிறது இந்த நேரத்தில் வாங்குனீங்கன்னா வளரதான் செய்யும். அதனால கொஞ்சம் நீங்க கடன் பிரச்சனைகளை கட்டுப்படுத்த பாருங்க. சிக்கனமா செலவு செய்யறது, மற்றவங்களோட பழகிறப்ப நிதானமா இருக்கிறது நல்லது. குடும்பத்திலுமே ஒருத்தர் ஒருத்தர் நீங்க அனுசரிச்சு போனீங்கனாலும் விட்டு கொடுத்து போனீங்கனாலும் எந்த பாதிப்புமே ஏற்படாது. குரு பகவானுக்கு தொடர்ந்து நீங்க பரிகாரம் செய்யறது நல்லது. அதாவது வியாழக்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோவில்ல மண் அகல் விளக்குல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் மேன்மை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரியனும் புதனும் 8ஆம் இடத்துல இருந்துகிட்டு 2ஆம் இடத்தை பார்க்கறது தனம் பாக்கியம் கூடி வரும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் மறையும். வெளிச்சமான வாழ்க்கை நிச்சயமே கிடைக்கும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் நிறைந்திருக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். அதனால முடிஞ்ச வரைக்குமே உங்க குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வாங்க. நிச்சயம் இறைவனுடைய அருளால எல்லாமே நல்லதா நடக்கும். நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நேரம். ராசியில செவ்வாய் இருக்கிறது, 4ஆம் இடத்துல இருக்கிறதும் குடும்பத்திலேயே தாய்க்கும் பிள்ளைக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் உண்டாக தான் செய்யும். கவனமா இருங்க. தாயோட உடல்நிலையில கவனமா இருங்க. ஏற்கனவே தாயோட உடல்நிலையில பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல அவங்களுடைய உடல் நிலையில கவனம் எடுத்துக்கிறது நல்லது.
வீடு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் புது வீட்டுக்கு போகிறது, இயந்திர மாதிரியான விஷயங்களை நீங்கள் மாற்றுறது, இந்த மாதிரியான விஷயத்துல ஒரு சின்ன சின்ன செலவுங்கிறது ஏற்படும். செவ்வாயுடைய பார்வையை பொறுத்த வரைக்குமே எதுலையுமே உணர்ச்சிவசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. எந்த இடத்துலையுமே கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், கூட்டாளிகள் விஷயமா, குடும்ப வாழ்க்கையோ, உறவினர் வகையிலையோ என்ன பழி உங்க மேலே ஏற்பட்டாலுமே கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதையும் பெருசுப்படுத்த வேண்டாம். இனி அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம். கூட பிறந்தவங்களால, தாய் தந்தை மூலமாக, தெரிஞ்சவங்க மூலமா உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். உதவிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா சிறப்பம்சங்கள்ங்கிறது உங்க வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட போகுது. எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழில், பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழிற்சாலை, கேஸ் வியாபாரம், கெமிக்கல் தொடர்பான வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலங்களில் லாபங்கிறது ஏற்படும். தொடர்ந்து சூரியனோட பார்வைங்கிறது புதனை பார்க்கறதால எதுலையுமே அவசர கோலத்துல செய்யாதீங்க. வாக்கு கொடுக்கறதுல கவனமா இருக்க பாருங்க. வாக்கு கொடுத்துட்டா அது கொஞ்சம் நிறைவேற்றுறதுல சிரமம் ஏற்படலாம். அவசரப்பட்டு எந்த வாக்கும் கொடுக்க வேண்டாம். பேசுறதுக்கு முன்னாடி பேசக்கூடியவங்கக்கிட்ட முழுசா புரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பேச்சில் கவனமா இருங்க. தொடர்ந்து சனீஸ்வர பகவானுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே 6ஆம் இடம் பார்க்கறதால இடம் மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். ஆண்களா இருந்தா பெண்களுக்கு இந்த நேரம் பெண்கள் மூலமா ஆண்களுக்குமே உதவிங்கிறது வந்து சேரும். ராகுவோட சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது பயணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். ஊரை சுத்தி பார்க்கறது, ஆன்மீக வழிபாடு செய்யறது, தீர்த்த யாத்திரை, பெருமாள் கோவிலுக்கு போறது மாதிரியான வாய்ப்பு உண்டாகலாம். இந்த நேரத்துல பெருமாள் கோவில் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா தாராளமா நீங்க செய்யலாம். வாகனம் தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் லாபம் தான். சுக்கிரன் கேதுவை பார்க்கறதால வயதானவங்களோட உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன உடல்நல பாதிப்பு அவங்களுக்கு இருந்தாலும் மருத்துவமனைக்கு போய் பார்த்துக்கிறது நல்லது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்குறப்ப மிருகசீரிடம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு மன வலிமை, செயல்திறன் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தை மாதம் நன்மையான மாதம். பாகிஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய சனி பகவான் உங்க நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவாரு. நெருக்கடி நீங்கும், செல்வாக்கு உயரும். புதுசா தொழில் தொடங்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றியாகும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆலய வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலகும். உங்க தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதால எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி. உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்குது. வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த எதிர்ப்பு விலகுது. மொத்தத்துல சொத்து சேர்க்கை சிறப்பு. புதிய வீட்டுக்கு குடியேறக்கூடிய நிலைமை உண்டாகலாம். முயற்சி சாதகமாக கூடிய நேரமா அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே அனுமன் வழிபாடு செய்ய தொடங்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நேரம் காலம் பார்த்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா வெற்றி அடையும். இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்துல இருக்கிறது. தொழில் வியாபாரம் லாபம் அடையும். மற்றவங்களுடைய மனநிலைமையும் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வெற்றின்னு சொல்லலாம். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. பண வருமானமும் சிறப்பா இருக்குது. முயற்சி கொடுத்து பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்கும். உறவினருடைய ஆதரவு இருக்குது. சமூகத்துல செல்வாக்கு உயர்வா இருக்கும். சனி பகவானுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய பதவி, பொறுப்பு இது எல்லாமே கிடைக்கும். சுயமா தொழில் தொடங்கணும்னு முயற்சி கூடியவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். குடும்பத்துல ஏற்பட்ட இந்த நெருக்கடி நீங்கும். தம்பதிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புங்கிறது உடல்ல இல்லாம இருக்காது. கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க.
புதிய சொத்து சேர்க்கை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நினைச்சதை சாதிக்கக்கூடிய மாதம் பிறக்கிற இந்த தை மாதம் முன்னேற்றமாக உங்களுக்கும் அமையும். செலவு எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். நினைச்ச வேலை எல்லாமே உங்களால் நடத்திக்க முடியும். கையில் இருக்கக்கூடிய வேலையில மட்டும் எதுலையுமே நிதானமாக இருங்க. அஷ்டம சூரியன் கொஞ்சம் அலைச்சல் தருவார். பாக்கி சனியால நீங்க நினைச்சதை கண்டிப்பாக சாதிக்க முடியும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி நீடிக்கும். வியாபாரம் விருத்தியாகும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். முயற்சிக்கேற்ற லாபங்கிறது நிச்சயம் அந்த நேரத்தில் கிடைக்கும். நீங்க விஷ்ணு துர்க்கை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.